நண்பர்களே வணக்கம். மத்திய அரசு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அது சம்மந்தப்பட்ட நோட்டிஃபிகேஷனை வந்து இருபத்தி நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வெளியிட்டிருக்கிறாங்க. UPS தேர்வு செய்யும் என்பிஎஸ்ஸில் உள்ள ஊழியர்களுக்கு UPS வழங்கப்படும், அதாவது ஒருங்கிணைந்த ஓய்வூதியம் வழங்கப்படும். ஓய்வு பெற்ற இருபத்தைந்து வருட சேவைக்கான கடந்த பதினைந்து மாத சம்பளத்தின் சராசரி ஐம்பது சதவீதத்தில் உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியம். அதாவது இருபத்தஞ்சி வருஷம் சேவை செய்தவர்களுக்கு சூப்பர் அனுவேஷனில் ஓய்வு பெறும் பொழுது லாஸ்ட்டு பன்னெண்டு மாத சம்பளம் என்ன வாங்குறாங்களோ அதில் ஐம்பது பர்சன்ட் கணக்கு போட்டு ஆவரேஜ் அதை ஓய்வூதியம் ப்ளஸ் அது போக அ அகவிலை நிவாரணம், அதாவது டியர்னஸ் ரிலீஃப், அது என்ன டிஏ கொடுக்குறாங்களோ அதே பர்சன்டேஜ்லேயே வரும், இது வழங்கப்படும். குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் பத்தாயிரம் மற்றும் அதற்குரிய அகவிலை நிவாரணம். பணி ஓய்வு பெறும்போது குறைந்தபட்ச சேவை பத்தாண்டுகள் தேவைப்படும். அதாவது சூப்பர் அனுவேஷனில் ரிட்டையர் ஆகும்போது குறைஞ்சது பத்து வருஷமாவது சர்வீஸ் செஞ்சிருந்தால் தான் இந்த பென்ஷனுக்கு தகுதி உண்டு. இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்த பிறகு விருப்ப ஓய்வு பெற்றால், ஏன்னா அதுக்கு முன்னாடி விருப்ப ஓய்வு இவங்களுக்கு கிடையாது, ஊழியர் பணியில் இருந்திருந்தால் எப்போது சூப்பர் அனுவேஷன் ஓய்வு பெறுவாரோ அந்த தேதியிலிருந்து UPS பே அவுட், அதாவது பென்ஷன் வந்து வழங்கப்படும். அதுக்கு அர்த்தம் என்னென்னா, சப்போஸ் ஒருத்தர் வந்து ஐம்பத்தஞ்சு வயசுலேயே விஆர்எஸ் வாங்கிட்டார், வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் ஸ்கீமில் வாங்குறாரு அப்படின்னா அறுபது வயசு வரைக்கும் பென்ஷன் வராது. அறுபது வயசுல இருந்தால் இந்த ஐம்பத்தஞ்சு வயசில் என்ன கால்குலேட் பண்ணாங்களோ அந்த தொகையை அறுபது வயசு ஆகும் பொழுது அதற்குரிய டியர்னஸ் ரிலீஃபோடு சேர்த்து கிடைக்கும். அதுதான் இதனுடைய அர்த்தம். ஓய்வூதியத்திற்கு பிறகு மரணம் ஏற்பட்டால், அதாவது ஓய்வு பெற்று ஓய்வூதியம் வாங்கியதுக்கு பிறகு மரணம் ஏற்பட்டால், ஸ்பௌஸ் மனைவி ஊழியராக இருந்தால் கணவருக்கும், கணவர் ஊழியராக இருந்திருந்தால் மனைவிக்கும் மட்டுமே குடும்ப ஓய்வூதியம் அறுபது சதவிகிதம் கிடைக்கும். அதாவது இவருக்கு என்ன ஓய்வூதியம் கிடைச்சதோ அதில் அறுபது பர்சன்ட் கிடைக்கும், அதனால் அதே அமௌண்ட்டுக்குரிய டிஎன்எஸ் ரிலீஃபும். பட் இது குடும்ப ஓய்வூதியமும் பத்தாயிரத்துக்கு கீழே போகாது, அந்த பத்தாயிரம் லிமிட்டு கட்டாயம் இருக்கும். இப்போது இந்த UPS சிஸ்டத்தில் ரெண்டு கார்பஸ் நிதிகள் வைத்திருக்கிறாங்க. ஊழியர்களின் பங்களிப்பு பத்து சதவீதம் அடிப்படை ஊதியம், பேசிக் பே பத்து பர்சன்ட்டு, டிஏ பத்து பர்சன்ட்டு, மற்றும் அரசாங்கம் மேட்சிங் சேவிங் சமமான அளவு எவ்வளோ கொடுக்குறாங்களோ அந்த அமௌண்ட்டும் அதே பத்து பர்சன்ட்டு. இது வந்து ஊழியர்கள் சம்மந்தப்பட்ட கார்பஸ் ஃபண்டில் இருக்கும்.
பணியாளர்கள் தனிப்பட்ட கார்பஸின் முதலீட்டு தேர்வுகளை தேர்வு செய்யலாம். ஊழியர்கள் பேரில் இருக்கிற கார்பஸ் ஃபண்டை முதலீடு பண்ணுறது அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி செய்யலைன்னா முதலீட்டு விருப்பத்தை தேர்வு செய்யாதவர்களுக்கு அவ்வப்போது பிஎஃப்ஆர்டிஏ மூலம் முதலீட்டின் மூலம் அவங்களே டிஃபால்ட் முறைன்னு சொல்லி வச்சு பிஎஃப்ஆர்டிஏலேருந்து அவங்களாவே முதலீடு செய்து கொள்வார்கள். நீங்கள் வேணும்னா நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அவங்களே செய்வாங்க. யூபிஎஸ்ஸின் கீழ் உறுதி செய்யப்பட்ட பே அவுட்டை ஆதரிப்பதற்கு, அதாவது பே அவுட்டை வழங்குறதுக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு அரசாங்கம் எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் தனியாக இன்னொரு நிதியை சேர்த்து அதுவும் தனியாக கார்பஸில் வைக்கப்படும். அதை அரசே முதலீடு செய்வதற்கு வழிமுறைகளை கொடுக்கும். சரி, ஒவ்வொரு ஆறு மாத சேவைக்கும் பத்து பர்சன்ட் மாதாந்திர ஊதியத்தில் மொத்த தொகையும் கிடைக்கும். யூபிஎஸ் செயல்படும் தேதிக்கு முன் ஓய்வு பெற்ற, அதாவது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி ஓய்வு பெற்றவர்கள், ஆனால் இப்போ அவங்க யூபிஎஸ்ஐ ஆப்ட் பண்ணாங்கன்னா யூபிஎஸ் தேர்வு செய்யும் பணியாளர்களும் யூபிஎஸ்ஸுக்கு தகுதி பெறுவார்கள். அப்படின்னா என்ன, இந்த என்பிஎஸ் இப்போ இருக்கிறவங்க முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்னாடியே ரிட்டையர்ட் ஆனாங்கன்னா அவங்க யூபிஎஸ்ஐ சே செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு பணம் குறைவானதற்கு டாப்அப் தொகை எவ்வளோ வழங்கணுங்கிறத பிஎஃப்ஆர்டிஏ தீர்மானித்த பிறகு அரசாங்கம் அதை வழங்கும். சரி, ஏற்கனவே செட்டில் ஆனவங்க எவ்வளோ பணம் திருப்பி கட்டணும், ஏன்னா அவங்க கொஞ்சமாக பென்ஷன் வாங்கிட்டு இருப்பாங்க, அது எப்படி அதை டாப்அப் பண்ணுறதுங்கிறத ஒர்க் அவுட் பண்ணி பண்ணுவாங்க. மொத்தமாக லம்சம் மட்டும் வாங்கினாங்கன்னா பத்து வருஷத்துக்கு கம்மியாக இருந்தால் இருக்காது. பத்து வருஷத்துக்கு மேலே சூப்பர் அனுசல் ரிட்டையர் ஆயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு பென்ஷன் கட்டாயம் கிடைக்கும். அவங்களும் ஆப்ஷன் எடுத்துக்கொள்ளலாம். இதை பற்றி விரிவான வீடியோ இன்னும் அடுத்த வீடியோவில் பேசுவோம். இப்போது சேலியன்ட் ஃபீச்சர்ஸ், முக்கியமான அம்சங்களை மட்டும் பேசிக் கொண்டிருக்கிறோம். கடந்த கால ஓய்வு பெற்றவர்கள் பே அவுட்டில் உள்ள வித்தியாச நிலுவைத் தொகையை ஜிபிஎஃப் வட்டியுடன் கணக்கிடப்பட்டு பெறுவார்கள். அதாவது இந்த என்பிஎஸ் சிஸ்டத்தில் இருந்து சூப்பர் அனுசல் ரிட்டையர்ட் ஆனவங்க முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு பென்ஷன் வந்து கம்மியாக, என்பிஎஸ் பென்ஷன் கம்மியாக இருக்கிற பட்சத்தில் இந்த இதன்படி இதனுடைய கால்குலேஷன் படி எவ்வளோ வரணுமோ அந்த வித்தியாசத்தை பே அவுட்டு அரசாங்கம் டாப் அப் கொடுக்கும்னு இப்போ முன்னாடி பார்த்தோம். இப்போ இவங்களுக்கு பணம் அதிகமாக கிடைக்க வேண்டியது இருக்குது, ஏற்கனவே கம்மியாக வாங்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
அவங்களுக்கு அந்த நிலுவைத் தொகையை, அதாவது பென்ஷன் நிலுவைத் தொகையை ஜிபிஎஃப் வட்டி அளவோடு சேர்த்து அதுவும் வழங்கப்படும். இது ஒரு முக்கியமான செய்தி. அதாவது இப்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஓய்வு பெறுபவர்கள் என்பிஎஸ் திட்டத்தின் கீழ் ஓய்வு பெற்றிருந்தால் அவர்கள் ஏற்கனவே அந்த நாற்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் கணக்கில் நாற்பது பர்சன்ட்டை வந்து அன்யூட்டி வாங்கி போடுற மாதிரி இருக்கும். அந்த பணத்தில் வரும் பென்ஷன் குறைவாக இருக்கும் பட்சத்தில் மீதிக்கு டாப்பை போட்டு பண்ணுற மாதிரி வரும். அந்த இவங்க இந்த கால்குலேஷன் படி என்ன வித்தியாசம் வருகிறதோ அந்த தொகையை அரசு வட்டியுடன் சேர்த்து அரியர் தொகையாக வழங்கும் என்பது ஒரு முக்கியமான முடிவு இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்திருக்குது. குறிப்பாக தமிழ்நாடு அரசு யூபிஎஸ்ஸின் அதே அம்சங்களை பின்பற்றினால் இப்போது ஓய்வு பெற்றவர்களுக்கும் இனி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஓய்வு பெறுபவர்களுக்கும் கட்டாயமாக குறைந்தபட்சம் பத்தாயிரத்திலிருந்து பத்தாயிரம் ப்ளஸ் அகவிலைப்படி நிவாரணம், இதுவும் அதாவது குறைவான சர்வீஸ் பத்து வருஷத்துக்கு மட்டும் சர்வீஸ் பண்ணி ரிட்டையர் ஆகியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிறது. அதிகபட்சம் வந்து அவங்க சம்பளத்தில் பாதி. அந்த முறையில் ஏற்கனவே ரிட்டையர்ட் ஆனவர்களுக்கும் கிடைக்கும். ஆனால் அவர்களுக்கு எப்படி செய்வது என்பதை பிஎஃப்ஆர்டிஏ வந்து மத்திய அரசு ஒர்க் அவுட் பண்ண போகிறாங்கிறாங்க. அதே முறையை தமிழக அரசும் பின்பற்றுமே ஆனால் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கும் இந்த சிபிஎஸ் சிஸ்டத்தில் இருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கும் ஓய்வூதியம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு இன்னும் விஷயம் மற்ற விஷயங்கள் வரட்டும். அதை பற்றிய தெளிவான விளக்கங்கள் வந்தவுடன் அதை பற்றிய வீடியோவை நாம் வெளியிடுவோம். நன்றி. இந்த கால்குலேஷன் சம்மந்தப்பட்ட வீடியோ வீடியோவை அடுத்த வீடியோவில் நான் வழங்குகிறேன்.